மூன்று மரங்களும் பறவைகளும். ஒரு மலை கிராமத்தில் மூன்று மரங்கள் ஒன்றை அருகருகே வளர்ந்து கொண்டிருந்தன. அவை நீண்ட நாட்களாக பழகிய நண்பர்களாக இருந்தன. முதல் மரம் சொன்னது, நான் பெரிய கோயிலுக்கான தூணாக மாற வேண்டும். அங்கு மந்திரங்களால் குளிர்ச்சியடைந்து அமைதியாக இருப்பேன். இரண்டாம் மரம் சொன்னது, நான் அழகான படகாக மாறி பெருங்கடல்களில் பயணம் செய்ய வேண்டும். மக்கள் என் மேல் அமர்ந்து உலகம் சுற்றுவார்கள். மூன்றாம் மரம் சொன்னது, நான் உயரமாக வளர்ந்து எல்லோராலும் பிரமிக்கப்படும் மரமாக மாற வேண்டும். மலைப்பகுதியின் அழகை நான் கூட்ட வேண்டும். அதே நேரத்தில் அந்த மரங்களில் பல பறவைகள் வசிக்கின்றன. ஒரு குருவி, ஒரு மயில் மற்றும் ஒரு கிளி அந்த மரங்களில் செடி கொடிகளின் இடையே வாழ்ந்து கொண்டிருந்தன. ஒரு நாள் ஒரு வறட்சி காலம் வந்தது. மழை வராததால் அந்த மரங்கள் தண்ணீருக்காக வேதனைப்பட்டன. பறவைகள் அங்கிருந்து போக நினைத்தன. ஆனால் குருவி சொன்னது,
இந்த மரங்கள் நமக்கு சில நாள் நிழலாகவும் இருப்பிடமாகவும் இருந்தன. இப்பொழுது அவற்றுக்கு நம்முடைய உதவி தேவை. மயில் சொன்னது, ஆமாம், நாம் மரங்களை பாதுகாக்க இயன்றதை செய்வோம்.
மூன்றாம் மரத்தின் கிளையில் அமர்ந்திருந்த கிளி சொன்னது, நாம் அருகிலுள்ள குளத்திலிருந்து தண்ணீர் கொண்டு வந்தால் இந்த மரங்களுக்கு உதவ முடியுமா?
அதன்படி மூன்று பறவைகளும் ஒவ்வொரு நாளும் தண்ணீரை கொண்டு வந்து மரங்களை ஊட்டின. வறட்சி முடிந்ததும் மழை வந்தது. மரங்கள் மீண்டும் பசுமையாக மாறின. இப்பொழுது முதல் மரம் சொன்னது, நான் கோயிலுக்காக மாறவில்லை. ஆனால் இப்பொழுது நான் பறவைகளுக்கான குடியிருப்பாக இருந்ததற்கு பெருமிதம். இரண்டாம் மரம் சொன்னது, நான் படகாக மாறவில்லை. ஆனால் இப்போது என்னால் பறவைகளுக்கு தங்குவதற்கு இடம் கிடைத்தது. மூன்றாம் மரம் சொன்னது, நான் மிக உயரமாக வளரவில்லை. ஆனால் இப்போது நான் அனைவராலும் பாசத்துடன் பார்த்து கொள்ளப்படும் மரமாக இருக்கிறேன். பறவைகளும் மரங்களும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தன. கதையின் முடிவு. இக்கதையின் மூலம் நண்பர்களுக்கு உதவுவது எவ்வளவு முக்கியம் என்பதை உணரலாம். இயற்கையையும் பராமரிக்க வேண்டும் என்பதை நம்முடைய குழந்தைகள் நினைவில் கொள்வார்கள்.